அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் 18ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்திர கிரகணமாக வந்து ஏற்படுதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க போகின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த சந்திர கிரகணத்தினுடைய தாக்கங்களானது கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுத்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இவர்களுக்கு மிகவும் அனுகூலமிக்க ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்க போகிறது. சூரியனுடைய பயிற்சினால் உங்களுடைய செயல்களில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதேபோல் உங்களுடைய வேலையும் மற்றும் குடும்பத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையாக பராமரிக்க முடியும். உழைக்கக்கூடிய வர்த்தகத்தினருக்கு பண வரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது இப்பொழுது அதிகரிக்கும். சொல்லப்போனால் இந்த கிரகங்களினுடைய பயிற்சி உங்களுக்கு மிகவும் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கிறது. எதிர்பார்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றும் பெரும் வெற்றியையும் வந்து பார்த்திங்கன்னா தேடி கொடுக்குங்க. எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். மரியாதையும் பதவியும் உயரும். அதேபோல் எடுக்கப்பட்ட முடிவுகளும் பாராட்டுக்குரியதாகவே வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. உங்கள் தைரியம் மற்றும் மன உறுதியால் கடினமான சூழ்நிலைகளையும் எளிதாக வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தி விடுவீர்கள். செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகளால் உங்களுடைய மனமும் குழப்பமாகவே வந்து இருக்குங்க. உணர்ச்சி பூர்வமாக எந்த விதமான முடிவையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்குங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்துமே கொஞ்சம் நிவாரணத்தை வந்து பெறுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மூதாதையர் சொத்துக்களை வந்து பெறுவதில் இருந்த தடைகளானது உங்களுக்கு நீங்கி குடும்பத்தினரினுடைய அன்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் திருமண பேச்சுவார்த்தைக்கு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற நேரங்கள் அல்ல. உங்களுடைய வேலை அல்லது உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக கிடைக்காமல் போகலாம். ஆனாலுமே நாட்கள் செல்ல செல்ல உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் இப்பொழுது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு தங்களுடைய போட்டியாளர்களிடம் இருந்து வந்து பார்த்திங்கன்னா கடுமையான போட்டியை எதிர்கொள்ள நேரிடும். இருப்பினுமே நீங்கள் கவலைப்படுவதற்கு பதிலாக சிந்திக்க வேண்டிய நேரங்கள் இதுவே ஆகும். அதேபோல் இந்த நேரங்களில் உங்களுடைய தவறுகளை வந்து பார்த்திங்கன்னா புறக்கணிக்காமல் திருத்த முயற்சிகளை வந்து செய்யுங்கள். எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெறலாம். மேலுமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு காலகட்டங்களாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக வராத பணமும் உங்களுடைய கையை வந்து சேரும். அதேபோல் எதிர்பாராத சேமிப்பை நீங்கள் செய்வீர்கள். மன மகிழ்ச்சியும் அடைவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். வேலையில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்க வேண்டுங்க. அதேபோல் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். சொத்து பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது விலகலாம். தொழிலானது இப்பொழுது அமோகமான வளர்ச்சியை அடையும். மேலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றக்கூடியதாக வந்து இருக்க போகிறது. பெரும் வெற்றியையும் வந்து கொடுக்கும். எந்த முடிவு எடுத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். மரியாதையும் பதவியும் உயருங்க. எடுக்கப்பட்ட முடிவுகளும் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுக்குரியதாகவே அமைய போகிறது. உங்களுடைய தைரியங்கள் மற்றும் மன உறுதியினால் கடினமான சூழ்நிலைகளையும் நீங்கள் மிக எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தி விடுவீர்கள். செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய தொடர்பானது இப்பொழுது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இப்பொழுது நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் நீங்கள் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்துமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா நிவாரணத்தை வந்து பெறுவீர்கள். மூதாதையர் சொத்துக்களை பெறுவதில் இருந்த தடைகளானது நீங்கி குடும்பத்தினரினுடைய அன்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு ஏற்ற நேரங்கள் அல்ல. உங்களுடைய வேலை அல்லது உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்கள் சரியாக கிடைக்காமல் போகலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உங்களுடைய விருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். வியாபாரம் செய்பவர்களுக்கு தங்களுடைய போட்டியாளர்களிடம் இருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். இருப்பினுமே நீங்கள் கவலைப்படுவதற்கு பதிலாக சிந்திக்க வேண்டிய நேரங்கள் இதுவாகவும் வந்து அமையலாம். அதேபோல் இந்த நேரத்தில் உங்களுடைய தவறுதலை வந்து பார்த்திங்கன்னா புறக்கணிக்காமல் திருத்த முயற்சி செய்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். இந்த காலகட்டத்தில் தற்பெருமை பேசுவது மற்றும் கோபத்தை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தை ஏற்கனவே நீங்கள் செய்த வேலையை வந்து கெடுப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். உங்களுடைய காதல் அல்லது திருமண வாழ்க்கையை நீங்கள் மிகவும் நன்றாக வந்து பார்த்திங்கன்னா கவனமாக கையாள வேண்டும்.
மேலுமே உங்களுக்கு அஷ்டம சனி இன்னும் முடிவடையவில்லை. இதனால் வியாபாரத்தில் பெரிதாக வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுக்காமல் இருப்பது தான் நல்லது. அதிக பணத்தை வியாபாரத்தில் முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதனால் வேலை வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தினுடைய நேரங்களில் அதிக நெருக்கடிகளானது ஏற்படலாங்க. தேவையற்ற கடன்களை தவிர்ப்பதும் நல்லது. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய பணியில் அப்படியே இருப்பது நல்லது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்பு, புதிய வேலை என எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக அமைய வாய்ப்புகள் இல்லை. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி இன்னும் முடிவடையவில்லை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் பெரிதாக ரிஸ்க் எடுக்காமல் இருப்பது தான் நல்லது. மேலுமே உங்களுக்கு குரு 11இல் இருப்பது, சனி 8இல் தடங்கல்களை வந்து ஏற்படுத்துகிறார், சுக்கிரன் நீச்சமடைகிறார். இதனால் இந்த காலகட்டத்தில் திருமண வரன்கள் தேடுவதற்கு நல்ல ஒரு காலகட்டங்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், குடும்ப சிக்கல்களானது இருக்கலாங்க. முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. மேலுமே கடகராசியில் பிறந்த மாணவர்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக வந்து இருக்கும். புதன் அறிவு ஆற்றலை வந்து தருகிறார். சூரியன் உங்களுக்கு கை கொடுப்பார். குரு பார்வை உங்களுக்கு மிகவும் சாதகமாக உள்ளது. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஆதரிப்பார்கள் என்பது உறுதியில்லை. அதே போல் கடகராசியில் பிறந்த பெண்களுக்குமே குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு அஷ்டம சனியினால் மன உளைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தினுடைய நேரங்கள் பெண்களுக்கு மிகவும் கடினமானதாகவே வந்து இருக்குங்க. சகிப்புத்தன்மையுடன் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் கடப்பது நல்லது. போல இந்த நேரங்களில் அதிகமாக வாகனங்களை ஓட்டுவதை குறைப்பது நல்லது. வாகனங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது செவ்வாய் மற்றும் சுக்கிரன். இதனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மேலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக யோசிப்பது நல்லது தான் என்றாலுமே முடிந்தவரை அமைதியாக வந்து இருங்கள். மனதார வந்து பார்த்திங்கன்னா இறைவனை வணங்குவது உங்களை சாந்தமாக இருக்க உதவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு வியாபாரங்களானது முன்னேற்றங்கள் அடையும். அதேபோல் லாபங்களானது அதிகரிக்குங்க. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் இப்பொழுது நிறைவேற ஆரம்பிக்க போகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகுங்க. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது உயரும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தானது வந்து மேம்படுங்க. தெய்வ அருளால் உங்களுடைய வாழ்க்கையானது வளமாகும். பிள்ளைகளால் ஆதாயங்களும் வந்து உண்டாகுங்க. கௌரவம், பெருமை என்ற நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளானது விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியானது இப்பொழுது கிடைக்குங்க. இத்தனை நாட்களும் தடைபட்டு வந்த வேலை விறுவிறுவென வந்து நடக்கும். தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சியானது வெற்றியாகுங்க. வழக்கு விவகாரங்கள் முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவி என வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. லாப குருவினால் உங்களுக்கு தேவையான வருவாயானது இப்பொழுது ஏற்படும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சியானது நிறைவேறும். ஒரு சிலர் வீடு கட்டக்கூடிய வேலையில் வந்து இப்பொழுது இறங்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை வந்து கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்தாகுங்க. தொழிலில் இருந்த தடைகளானது விலகும். உற்பத்திகளானது அதிகரிக்குங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக வந்து இருப்பார்கள். குரு சூரியன் கேதுவினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி வந்து பார்த்திங்கன்னா நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது அமையும். இப்பொழுது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய நிலைகளும் உயரும். கோரிக்கைகளானது வெற்றியாகுங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.